வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு.
பின்னட்டும் பின்னட்டும்.
ஏய்யா நான் சேவனான இருக்கேன், என்ன வந்து
Jai Sneham films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போலாம், லேட் பண்ணாம.
சார்.
ஆ சொல்லுங்க மேடம்.
சார், நான் குழந்தைகளுக்காக ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம்.
அப்படியா? ஏண்டி நீ தாண்டி குழந்தைய கேட்டு வந்த?
குழந்தைகள்லாம் ஆசிரமத்து குழந்தைகளுக்கு லூசு லூசு. அதுக்கு உதவி கேட்க வந்தா என்ன குழந்தை பெத்து தர சொல்றான்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
லேக்கின் ஏக் second. Excuse me, bill please.
அபே
வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு.
பின்னட்டும் பின்னட்டும்.
ஏய்யா நான் சேவனான இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
அம்மா ஏன்
பைக் எப்பவும் கீழே விழுந்தா இந்த மாதிரி கிளச் லிவர் இல்லைன்னா பிரேக் லிவர் பெண்ட் ஆயிடும். அதை காசு கொடுத்து புதுசா மாத்துறதுக்கு பதிலா இந்த மாதிரி ரெண்டு ஸ்பேனரை வச்சு பெண்ட் எடுத்தா உங்க காசு மிச்சமாகும். இல்ல நீங்க புதுசாவே மாத்திடுங்க.
Tomato sauce.
Oh no no!
Huh?
ஐயனாரா அப்புறம் பார்க்கலாம், முதல்ல உடம்ப பார்த்துக்குங்க. அதான் ஒரு தடவை உருண்டது. பொங்க பானை கேஸ் அடுப்புலையாடா வைப்பீங்க?
டேய், பார்லர் போகணும், ஆயிரம் ரூபாய் தெரியா?
ஆ, பார்லர் எதுக்கு?
அப்பதான் மூஞ்சி கொஞ்சம் பிரைட்டா தெரியும்.
ஆயிரம் ரூபாய் இல்லை, ஐயாயிரம் ரூபாய் நான் தரேன்.
ம், நிஜமாவாடா? நிஜமாவா? சீரியஸா?
சத்யா, இது சொன்னதுக்கே உன் மூஞ்சி பிரைட் ஆயிருச்சு. இது போய் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்க. போ, உள்ள போ.
ஓ, கிரட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏண்டி என் உயிரை வாங்குற? என்னது? ஐயோ, பேப்பர் பண்றது. அட பாவிங்களா, டேய்.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
முதல் முத்தம் யார்கிட்டயாவது வாங்கிருக்கியா?
ஆ, வாங்கியிருக்கேன்.
யார்கிட்ட வாங்கியிருக்கேன்?
ஒன்பது.
ஆனா இவ்வளோ வெறப்பா போகுது நேரில்.
வீணா போக கூடாதுன்னு வயசு வேற இருக்கிறாயா? எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனை தான் நடக்குது இப்போ.
அது மீன் இல்ல, அது ஃப்ளைட்.
மீனா
ഇതാരത്? അയ്യോ വേദം വല്ലാത്തേഴി.
லவ் ஸ்ட்ராங்காக இருக்குமா, ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ஃப்ரெண்ட்ஷிப். உங்க ஆளை கைப்பிடிச்சிருக்கீங்க. ஆள் அக்கா.
பீகாரில் காதலியின் செல்போன் ரொம்ப நேரமா பிஸியா இருந்ததால் கோபமடைந்த இளைஞர் காதலியின் கிராமத்திற்கு செல்லும் அனைத்து கரண்ட் ஒயர்களையும் மொத்தமாக துண்டித்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
பயங்கரமான ஆளா இருப்பான். ம்.
लेकिन ये साला कर क्या रहा है यहाँ पे?
अच्छा।
Oh, no, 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 no.
Look at his helmet. Yellow shirt.
Master ஒரு டீ.
என்கிட்ட வாங்கின ஐம்பது ரூபாங்கடா கடங்காரம்.
நான் கடங்காரனா? இரு. இந்தா உன் ஐம்பது ரூபா. இப்ப நீ தான் எனக்கு ஐம்பது ரூபா தரணும். நீ தான் கடங்காரி.
நான் கடங்காரியா? இரு வரேன். இந்தா உன் ஐம்பது ரூபா.
Women. Okay, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஆதரவு சப்போர்ட்டு தான் என்னை அடுத்தடுத்து வீடியோ பண்ண வைக்கும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.